அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. வங்கக்கடலிலே உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து வரும் நிலையிலே தமிழகத்திற்கு வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களிலே இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே வடகிழக்கு பருவமழை பாதுகாப்பான முறையிலே மக்களுக்கு உரிய நடவடிக்கை இந்த அரசு எடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியான நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு பொது அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்விலே அங்கே அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். தற்போது அரசுக்கு கோரிக்கை வைத்ததோடு மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே அங்கு இருக்கிற கழக உடன்பிறப்புகள் உடனடியாக களத்திற்கு சென்று மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் வேண்டுகோளையும் கோரிக்கையும் கழக கண்மணிகள் எப்போதும் போல் களத்திலே முதன்மையாக நின்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு மகத்தான மாபெரும் மக்கள் இயக்கம் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையிலும் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் திமுக ஆட்சியினுடைய மக்கள் விரோத தொடர் நடவடிக்கையாலும் வாரிசு அரசியலாலும் குடும்ப அரசியலாலும் விலைவாசி உயர்வாலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டாலும் போதைப்பொருள் நடமாட்டத்தாலும் மின்சார கட்டண உயர்வாலும் சொத்து வரி உயர்வாலும் பாலியல் வன்கொடுமையாலும் மொத்தத்தில் நிறைவேற்ற முடியாத 525 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை மோசடி செய்ததால் இன்றைக்கு மோசடி செய்ததோடு மட்டுமல்லாமல் மன்னர் ஆட்சிக்கு அவர்கள் சிவப்பு கம்பளம் விரித்து இன்றைக்கு அவர்கள் ஒரு வாய்ச்சொல் வீரர்களாக ஜனநாயகத்தை படுகொலை செய்துவிட்டு இன்றைக்கு அவர்கள் மெத்தன போக்கிலே செயல்படுவதைக் கண்டு உள்ளம் பொறுக்க முடியாது கொந்தளிப்பிலே இருக்கிற மக்கள் திராவிட முன்னேற்ற கழக மக்கள் விரோத ஆட்சிக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறார்கள். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக ஜனநாயக விரோத ஆட்சிக்கு எண்டு கார்டு போடுவதற்கு தீர்ப்பை எழுதுவதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆகவே கழக கண்மணிகள் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே மீண்டும் தமிழகத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, தமிழகுலசாமி அம்மாவின் ஆட்சி, மக்களாட்சி, ஜனநாயக ஆட்சி புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே மலர்ந்திட நாம் இந்த களப்பணியை முதன்மையாக நின்று மக்களின் நம்பிக்கையை பெற வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளோடு களத்திற்கு செல்வோம், வெற்றி வாகை சூடுவோம்.